நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு சூப்பரான வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையில் தாங்க. வீடை பாருங்க, சும்மா கலர்ஃபுல்லாக வண்ணமயமாக இருக்குங்க. அழகான பெயிண்டிங்கு, அழகான மாடலு, நல்ல ஒரு பிளானிங்கோட ஒரு சூப்பரான வீடு. பெரிய கார் பார்க்கிங் வசதியோட நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டே முக்கால் சென்ட் தாங்க. நல்ல சூப்பரான பெட்ரூமு. மெயின் டோரை பார்த்தீங்கன்னா சூப்பரான டீக் வுட்டால் செஞ்ச ஒரு அருமையான டிசைனில் நம்மளுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய டிவி யூனிட்டு, டிவி வைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான ஹாலு. ஹாலுக்கு பக்கத்துலேயே கிச்சனை பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு கிச்சனை சுற்றி வர்றதுக்கு, அதாவது வீட்டை சுற்றி வர்றதுக்கு பின்னால் ஸ்பேசியஸான இடம் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு தென்காசி குத்துக்கல் வலசையில் ஒரு மெயின் ஏரியாவில் தான் ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் நம்மளுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூமுங்க. வீட்டோட ஒரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் வித் அட்டாச்சு டாய்லெட்டு, அதுவும் இந்தியன் ஸ்டைலில் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க பாத்ரூமு. அப்படியே வீட்டு ஹால்லேருந்து தென்பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டோட ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. சூப்பரான பெட்ரூமுங்க. நீட்டாக சிம்பிளாக அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் தான். அதுவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் மாடலில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஸ்டைல் அண்டு வந்து கலர்ஃபுல்லான பெயிண்டிங்கை பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துடுவீங்க. சூப்பரான நீட்டான ஒர்க்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ண நினச்சிங்கன்னா எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.